ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இரண்டாயிரம் காலகட்டத்தில் விசிகா எந்த கட்சியுடன் கூட்டணியில் வைத்தால் அது ஜெயிக்காது, பிற உயர் சாதியினர்லாம் கூட்டணி கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள், ஒரு பிம்பத்தை உருவாக்கினார்கள். ஆனால் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கிய டாக்டர் எழுச்சி தமிழர் அவருடைய அந்த ஸ்ட்ராச்சர் தான், அவருடைய அரசியல் வியூகம்தான். இதில் மாற்று கருத்து கிடையாது. இப் தற்போதைக்கு தமிழக அரசியலில் ஒரு ஹீரோனா டாக்டர் எழுச்சி தமிழவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டுமே. ஏன்னா அவருடைய வருகைக்காக அதிமுக காத்து கிடக்கிறது. இதுதான் உண்மையாக இருக்கிறது. அவர் எந்த பக்கம் சாய்வார், அவர் யாருடன் கூட்டணி வைப்பார், இப்படி சமூக வலைத்தளத்தில் அரசியலில் பல பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இவருடைய பேர் தான் டிபேட்டாக மாறி வருகிறது. அதுதான் ஒரு பர்செப்ஷனை ஒரு பர்சப் ஒரு பர்சப் பர்சப் ஒரு பர்செப்ஷன் ஒரு பர்செப்ஷனை உருவாக்கியிருக்காரு தமிழக அரசியலில். ஏன்னா நேற்று நடந்த சென்னையில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியில் அப்போ அதிமுகவும் பங்கேற்கிறது, திமுகவும் பங்கேற்றிருக்கு, அதில் திருமாவளவனும் பங்கேற்றார். அப்போதைக்கு அதிமுக நிர்வாகியான திரு இன்பதுரை அவர்கள் திருமாவளவன் நல்லவரோடு தான் கூட்டணி வைப்பார், அவர் வருகைக்காக பல கட்சிகள் காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் திருமா அவர்களுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னா, நான் மக்களோடு தான் இருப்பேன் என்று தங்களுடைய விளக்கத்தை பதிவிட்டிருக்காரு. அதே போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் திருமாவளவன் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. அருமை சகோதரர் திருமாவளவனின் உள்ளத்தை நான் அறிவேன் என்று பல வார்த்தைகளை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இதுதாங்க, இதுதான் திருமாவின் பவர். ஏன்னா பல கட்சிகள் திருமாவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அதிமுக, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வெளிப்படையாக விசிகா அதிமுக கூட்டணிக்கு வருவார்கள் என்று சு ஏற்கனவே சூசகமாக சே சொல்லி வந்தார்கள். தற்போது வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அதிமுகவுக்கு பின்னடைவாக தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஒரு பெரிய கட்சி, முப்பத்தி ஒரு வருஷம் தமிழகத்தை ஆண்ட கட்சி தற்போது வெளிப்படையாக விசிகாவை அழைத்திருக்கிறது. இது அவர்களுடைய பலவீனத்தை காட்டுகிறது என்று அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதுதான் நாம் சொல்கிறோம். ஏன்னா அதிமுகவுடைய ஓட்டு பல பிரித்திருக்கிறது. பல வாக்குகள் இப்போ விஜய்க்கு வேற செல்லும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று திருமாவை ஏன் இப்படி அழைக்கிறார்கள்? ஏன்னா அங்கே தான் பவர் இருக்குது, அங்கே தான் பவர் சென்டர் இருக்குது, ஏன்னா அங்கே தான் வாக்குகள் அதிகமாக இருக்கிறது. அதனால தான் அதிமுக வெளிப்படையாக அழைக்கிறது. இதுதான் நம்ம சொல்கிறோம். திருமா அவர்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார் என்றால், தற்போதைக்கு இருக்கிற அரசியலில் அவர் தான் ஹீரோ. இது தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் திருமா. ஏன்னா திமுக கூட்டணியில் தான் இருப்பார். அதுதான் அவர்களுக்கான ஒரு வெற்றியை தேடித்தரும். அவர்கள் அதனால்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா அதிமுகவுக்கிட்ட வாக்கு சதவீதம் இல்லை. இதன் காரணமாக தான் திருமா அவர்கள் திமுக கூட்டணியால் திமுக கூட்டணியில் இருக்கிறார். தற்போதைக்கு நான் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கேன், வேறு கூட்டணிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் பதிலும் அளித்திருக்காரு. இதே நாம் சொல்கிறோம், திருமாவை நோக்கி தான் அனைத்து கட்சிகளும் படையெடுத்து கொண்டிருக்கிறது. வரும் சூழல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கூட்டணி எப்படி அமையப் போகிறது என்பது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா விசிகா எங்கே இருக்கிறதோ அங்கே தான் வெற்றி பெறும், அங்கே தான் வெற்றியை தேடி தருவார்கள் என்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் என்றால் பெரிய கட்சி அதிமுகவே சொல்லியிருக்கிறது. இது நம்ம சொல்லி தான் ஆக வேண்டும். அந்த அளவிற்கு திருமாவின் அந்த ஸ்கோர் பலம் உயர்ந்திருக்கிறது. அதுதான் நம்ம சொல்கிறோம். அவர் வந்து இன்னும் தனித்து களம் காணவில்லை, ஆனால் அவருடைய பலம் நீடித்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அவருடைய பவராக இருக்கிறது. வரும் காலத்தில் திமுக கூட்டணியில் திருமா அங்கம் வகிப்பாரா, இல்லை விஜயுடன் செல்வாரா, இல்லை அதிமுகவுடன் செல்வாரா, நாம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். விசிகா திமுக கூட்டணியில் அங்கம் வகித்தாலும், ஏன்னா மக்களோடு அவர்கள் பயணிக்கிறார்கள், தினம்தோறும் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். இதுதான் விசிகாவுடைய பிளஸாக இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்தாலும் பல போராட்டங்களை விசிகா முன்னெடுத்திருக்கிறது. இதன் காரணமாக தான் பொதுமக்கள் அனைத்து தரப்பினரும் விசிகாவுக்கு பலம் சேர்க்கிறார்கள், வாக்களிக்கிறார்கள், ஆதரவை தெரிவிக்கிறார்கள். இதனால தான் அதிமுக எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்கலை. அதனால்தான் அவர்கள் விழிப்பிதுங்கி பாவம் நிற்கிறார்கள். அவர்கள் பரிதாபமான ஒரு நிலையில்தான் அதிமுக இருக்கிறது. ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்காமல் சைலண்ட் பொலிட்டிஷியனாக தான் இருக்கிறாரு. ஆனால் பவர் சென்டர் இருந்தும் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் எங்கே பிரச்சனை எழுகிறதோ அங்கே விசிகா இணைந்து போராடுகிறது, தொடர்ச்சியாக போராடுகிறது. இதனால் தான் திருமாவின் ஸ்கோர் படிப்படியாக உயர்கிறது. இதுதான் அரசியல் கணக்கு. எந்த ஒரு கூட்டணி கட்சியாக இருந்தாலும் விசிகாவுடைய அந்த பலம் நிரூபித்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் பல இடத்துலையும் இறங்கி திருமா அவர்கள் போராடி கொண்டே இருக்கிறாரு. இப்போ இருக்கிற சூழலில் திருமாவின் ஸ்கோர் அதிகம், அவருக்கு தான் அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எங்கே வேணாலும் அவர் பேரம் பேசலாம், ஆனால் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நான் மக்களோடு தான் இருப்பேன், எந்த கூட்டணியில் திமுக கூட்டணியில் தான் நான் இருப்பேன் என்று பதிலளித்திருக்காரு. வரும் காலத்தில் அரசியல் சூழல் எப்படி மாறப்போகிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போன்று திமுக கூட்டணியில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது திருமாவும் சொல்லியிருக்காரு, எங்களுக்குள்ள முரண்பாடுகான கருத்து இருக்கிறது. ஆனால் இந்தியா கூட்டணி ஒரு சிறப்பான ஒரு கூட்டணி. ஏன்னா பாஜகவை எதிர்க்கக்கூடிய கூட்டணி என்றால் அது இந்தியா கூட்டணியால் தான் அதை எதிர்க்க முடியும், அவர்களை தோல்வியை தோல்வியடை செய்ய முடியும். அதே போன்று தற்போதைக்கு நான் இந்தியா கூட்டணியில் தான் விசிகா கூ விசிகா இருக்கிறது. இந்த நிலையில் வேறு கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.